Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் நிறைய கதைகள் தினமும் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை கீறல் அப்படிங்கிற ஒரு திங்க் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா உலகத்துல நட்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஒரு சின்ன விஷயத்தினால, ஒரு சின்ன ஒரு எண்ணத்தினால நம்ம அந்த நட்பை வந்து சிதைச்சிக்க கூடாது. ஓகே, கதை கேட்கலாமா? கீறல் சிறுகதை. அந்த கடிதத்தை தான் எழுதியிருக்க கூடாது என்று நினைத்தான். இந்த அளவுக்கு ஒரு விலகலை அது ஏற்படுத்தும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இடைவெளி அதிகரித்துக் கொண்டே போவதை பார்க்கும்போது மனதில் மெல்லிய நடுக்கம் பரவியது. அது நாள் வரையிலான பழக்கத்தை ஒரு 15 பைசா கார்டில் கெடுத்து கொண்டாயிற்று. 4 வரிகளேதான். ஆயினும் அதற்கு சூடு ஜாஸ்தி. நெருஞ்சி முள்ளை கையில் பிடித்து கொண்டு நேரடியாய் குத்துகிற மாதிரி. சொந்த பந்தம் என்றால் இப்படி எழுதுவோமா? அதைவிட நட்பு பெரிதல்லவா? ஏன் மூளைக்கு உரைக்காமல் போயிற்று? எது வந்து தன்னுடைய எண்ணங்களை எதிராளியை அத்தனை அலட்சியப்படுத்திற்று? எந்த சூழ்நிலை தன்னை அந்த மாதிரி ஒரு நிலைக்கு இட்டுச் சென்றது? எழுதிய கடிதம் நாள் பூராவும் போஸ்ட் செய்யப்படாமல் கிடந்ததே. சிந்தனையை ஆறப்போட்ட அந்த கால இடைவெளியில் கூட கடிதத்தை நிறுத்துவது ஏன் சாத்தியமில்லாமல் போயிற்று? வர வர உங்களுக்கு அடிக்கடி ரொம்ப கோபம் வருதுங்க. ஹெல்த் கண்டிஷனை நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். விமலாவிடம் காண்பித்திருந்தால் அல்லது அவளாவது பார்த்திருந்தால் நிச்சயம் அந்த கடிதம் போயிருக்காது. தன்னிடம் சொல்லாமலேயோ அல்லது நேரிலேயோ அதை கிழித்து போட்டிருப்பாள். அதனால் ஏற்படும் தனது எதிர்ப்பையும் சமாளித்திருப்பாள். தன்னையும் சமணப்படுத்தி இருப்பாள். அந்த திறன் அவளுக்கு உண்டு. ஆனால் 3ஆம் கிளாஸ் படிக்கும் பையன் சொன்னானே, எழுத்து கூட்டி அந்த கடிதத்தை படித்துவிட்டு ஏதோ அர்த்தம் புரிந்த மாதிரி வேண்டாம் என்றானே, மத்தவங்க மனச கஷ்டப்படுத்துற மாதிரி பேசக்கூடாதுன்னு நீதான் சொன்ன, இப்போ அதே மாதிரி எழுதியிருக்க என்று அவன் கேட்டான். அப்பொழுதாவது தான் கேட்டிருக்கலாம். பையனின் கேள்விக்கு ஒரு அலட்சியமான சிரிப்பு மட்டுமே அன்று பதிலானது. எப்படி படிந்து போனது இது? என்ன திருப்தி கிடைக்கிறது இதில்? இந்த கடிதம் போனால் அவர் வீட்டில் வருத்தப்பட மாட்டார்களா? மனது நினைக்கவில்லையே. நீதான் வெட்டி பைய, உனக்கு பொழுது போகாம அவர் ஏன் டிஸ்டர்ப் பண்ண? லீவு நாள்ல அவர் ரெஸ்ட் எடுக்க வேண்டாமா? எத்தனையோ வேலை இருக்கு அவருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு நடுவுல கொஞ்சம் ஓய்வெடுப்போம்னு தான் நினைப்பாங்க. இந்த நேரத்துல நீ போய் நின்னா யாருக்குதான் எரிச்சல் வராது?
வீட்ல திட்டுறாங்க சார். நான் என்ன உங்களை தொந்தரவு பண்ணணும்னா வர்றேன்? உங்களை பார்த்து 4 வார்த்தை பேசிட்டு போவேமேனு ஆசை சார். எனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு நீங்க தான் சார். நான் வேற எங்க போவேன் சார்? வரக்கூடாதுன்னா நீங்களே நேரடியா சொல்லிடுங்க, நான் நிறுத்திக்கிறேன். அதுல எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை சார். இல்ல சுந்தரம், நீங்க எப்பவும் போல வாங்க, சரிதானா? இவன் வாய் தானாகவே முனகுகிறது. குற்றமுள்ள நெஞ்சு எழுதுவதையும் எழுதிவிட்டு ஏன் இப்படி கிடந்து தவிக்க வேண்டும்? பாவம் சுந்தரம், அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான். 3 சகோதரிங்க, 2 தம்பிங்க. குடும்ப பாரம் சுந்தரத்தோட தலையில. வயசு 35. இன்னும் மூத்த சகோதரிக்கு தாலி கயிறு கழுத்துல ஏறல. சுந்தரத்துக்கும் நிரந்தர வேலை ஒண்ணும் இல்ல. ஏதோ ஒரு சீட்டு கம்பெனியில எழுத்தர் வேலை. அவன் தர்ற 700 800 அந்த சம்பளத்துலதான் அந்த குடும்பம் இழுபடுது. வீட்டுல அப்பளமிட்டு வடகம் வித்து கொஞ்சம் வருவாய். மெல்ல மெல்ல நகருது நாட்கள். உங்ககிட்ட எனக்கு ஈர்த்த விஷயம் உங்க சோகம்தான் சார் என்று சொல்லிக்கொண்டு வந்து நின்ற அந்த முதல் சந்திப்புக்கு பிறகு ஏறக்குறைய 2 ஆண்டுகள் தொடர்ந்து உங்க கதைகளை தான் நான் படிச்சுட்டு வரேன் சார். சிவாஜி சார் படங்களை பார்த்து நான் அழுதுருக்கேன். ஆனா கதைகளை படிச்சு அழுதது உங்க எழுத்துல தான் சார். நீங்க இந்த ஊர்ல தான் இருக்கீங்கன்னு தெரிஞ்சப்போ உங்களை பார்க்கணும்னு பேசணும்னு ஆசை வந்துடுச்சு சார். வார்த்தைக்கு வார்த்தை சார் போட்டுக்கொண்டு வந்து நின்ற சுந்தரம் அவன் சொன்னதை போல் சோகம் தவழும் தன் நெஞ்சத்தில் குரூரம் எப்படி புகுந்து கொண்டது? ஏன் புகுந்து கொண்டது? உங்களுக்கு கஷ்டமா இருந்தா சொல்லுங்க சார், நான் எழுதி தரேன். இதுல எனக்கு ஒன்னும் சிரமம் இல்ல என்று சொல்லி வலிய பிடுங்கி எத்தனையோ கதைகளை நகலெடுத்து கொடுத்த சுந்தரம் ஏனோ தான் தான் எழுதியது போன்ற உற்சாகத்தில் அதனை தபாலில் சேர்த்து அது எந்த இதழில் வருகிறது என்று காத்து கிடந்து, சார் உங்க கதை வந்திருக்கு பாருங்க, மாருதி படம் போட்டிருக்காரு என்று உற்சாகம் பொங்க வந்து நின்ற சுந்தரம் அத்தனையையும் சில நொடிகளில் கெடுத்து கொண்டாயிற்று. இனி மீளுமா? நினைத்து நினைத்து மருகிப் போனான் அவன். வேதனை தாழாமல் அதை விமலாவிடம் சொல்லவும் செய்தான். வெகு நேரத்திற்கு அவள் எதுவுமே பேசவில்லை. அதுவே இவன் மனதை மிகவும் உறுத்தியது. உங்களுக்கு யாராவது இப்படி எழுதியிருந்தா உங்க மனசு என்ன பாடுபடுங்க? நீங்க எழுதுனது தப்புதான். ரொம்ப தூரத்திலிருந்து வேலை மெனக்கெட்டு உங்களை பார்க்கணும் பேசணும்னு சிட்டி பஸ்ஸுக்கு காசு கொடுத்து வந்து பாக்குற ஒருத்தரை இப்படி முறிச்சு எழுதலாமா? பையனோட படிப்பு கெடுது, ஓய்வெடுக்க முடியலன்னு எழுதுனா அது நாசுக்கா எழுதுறதா அர்த்தமா உங்களுக்கு? எந்த அகராதியில அப்படி இருக்கு? வீட்டுக்கு வராதீங்கன்னு சொன்னதா தானே படும்.
உங்க குணம் தெரிஞ்ச நான் வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம். ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அப்படி செய்யணும்னு என்ன அவசியம் சொல்லுங்க நீங்களே. சாயங்காலம் போல வாங்கன்னு தானே எழுதுன, வர வேண்டாம்னு நான் எழுதலையே. இது கிள்ளி விட்டுட்டு தொட்டில் ஆட்டுற மாதிரி இருக்கு. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுங்குங்க. அவருக்கு என்ன புரியாத உங்க பாஷை? சுளீர் என்றது இவனுக்கு. உண்மைதான் விமலா நீ சொல்றது. இப்ப நான் என்ன செய்யணும்? குழந்தையை போல கேட்டான் இவன். பேசாம இன்னொரு லெட்டர் எழுதி போடுங்க, பையனோட பர்த்டேவுக்கு வர சொல்லி. அவன் உடனே எழுதினான். அதை போஸ்ட் செய்துவிட்டு வந்த பின்புதான் மனம் நிம்மதியாயிற்று. இனிமேல் எதை எழுதினாலும் விமலாவிடம் ஒரு முறை காண்பித்து விட வேண்டும் என்று நினைத்தான். இவனுக்கு இவன் மேலேயே பரிதாபம் ஏற்பட்டது. ரொம்பவும் பலவீனமாய் உணர்ந்தான். தன்னை மாதிரி ஆட்கள் எல்லாம் தவறு செய்யக்கூடாது என்று தோன்றியது. அதற்கு கூட ஒரு தகுதி வேண்டும் என்பது போல இருந்தது. முதல் முதலாக தன் தவறு நெருங்கிய நண்பரை சார்ந்து அமைந்து போனதை நினைத்து மனம் வெதும்பியது. நல்ல வேளை உடனடி பரிகாரம் தேடியாயிற்று என்று நினைத்த போது மனம் நிம்மதி பெருமூச்சு விட்டது. ஆனால் அந்த நிம்மதி சில தினங்கள் தான் நிலைத்தது. அந்த வெள்ளி அன்று நடந்த பையனின் பிறந்த நாள் விசேஷத்தின் போது சுந்தரம் வரவில்லை. பதிலாக ஒரு வாழ்த்து மட்டுமே வந்து விழுந்தது. அதே வெறும் போஸ்ட் கார்டில். சரிதான், இனி இது ஒட்டாது என்றாள் விமலா. தலையில் சம்மட்டி கொண்டு அடித்தது போல இருந்தது இவனுக்கு. கீறல் சிறுகதை முற்றும். இந்த சிறுகதை இதயம் பேசுகிறது வாரப்பத்திரிகையில 1996 வெளிவந்தது. இந்த கதையை எழுதியவர் திரு உஷாதீபன் அவர்கள். அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பிலையும் என்னுடைய தனிப்பட்ட சார்பிலையும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.